அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமதான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு தகவல்கள், ஒவ்வொரு தலைப்பின் கீழ் பயனுள்ள தகவல்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய வகுப்பிலே நாம் காணவிருக்கின்ற தலைப்பு, ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் சாப்பிடக்கூடிய நேரத்திலும் பருகக்கூடிய நேரத்திலும் என்னென்ன ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும், உண்ணுதல் பருகுதல் இவற்றிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிமுறைகளை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள், அதேபோன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன சட்டத்திட்டங்களை இதிலே வகுத்து தந்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவரை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு உணவை பொறுத்த வரைக்கும் ஹலால் ஹராம் என்று பிரித்திருக்கிறான். இதிலே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்ட ஹலாலான உணவை உண்ணுவது அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. எவற்றையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹராம் என்று ஒதுக்கியிருக்கிறானோ அவற்றை உண்ணக்கூடாது என்பதும் அல்லாஹ்வினுடைய சட்டமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லக்கூடிய நேரத்திலே, ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, நாம் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ரிஸ்கிலே, உணவிலே நல்ல அழகானவற்றை, பரிசுத்தமான உணவுகளை நீங்க என்ன செய்யுங்க, உட்கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அறிவுறுத்துகிறான். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துவது என்னவென்று சொன்னால், நல்ல உணவுகளை நாம் தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும், ஹலாலான உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும் என்பதை இங்கே அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். அதே போன்று அசிங்கமான உணவுகள், அருவருக்கத்தக்க உணவுகள், கெட்டுப்போன உணவுகள் இவற்றையெல்லாம் உண்ணக்கூடாது என்பதையும், ஹராமான உணவுகளை உண்ணக்கூடாது என்பதும் அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய கட்டளையாக இருக்கிறது என்பதை இங்கே அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். அதே போன்று தூய்மையான உணவு என்றால் நமக்கு அசுத்தமானதாக இருக்கக்கூடாது, அருவருக்கத்தக்கதாக இருக்கக்கூடாது என்பதை நாம் கவனத்திலே கொண்டு நம்முடைய உணவுகளை தேர்ந்தெடுத்து நாம் சாப்பிட வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் ஹராமான அடிப்படையிலே உணவை உட்கொண்டு கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவர் மறுமை நாளில் அந்த உடம்பு நரகத்திற்குரியதாகும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருவர் ஒரு மனிதனாக இருக்கக்கூடியவன் அல்லாஹுவால் எவை ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ, எதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்ணக்கூடாது என்று தடுத்திருக்கிறானோ அவற்றை ஒருவன் உட்கொள்கிறான் என்று சொன்னால், அந்த உணவுகளை சாப்பிடுகிறான் என்று சொன்னால், அந்த உடல், சாப்பிடக்கூடிய அந்த உடல் நரகத்திற்குத்தான் சொந்தம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுல ஹலால் ஹராமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்றாங்க. இப்ப ஹராமாக எதெல்லாம் ஆக்கப்பட்டிருக்கிறதோ, இப்ப மது ஹராமாக இருக்கிறது, அதே போன்று கெட்ட உணவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக்கி இருக்கிறான். அல்லாஹ்வினுடைய பெயர் கூறி அறுக்கப்படாத உணவுகளை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். அல்லாஹுடைய பெயர் அல்லாதவற்றில் நேர்ச்சை செய்யப்பட்ட உணவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக்கி இருக்கிறான். அதே போன்று பறவை இனங்கள், ஆடு மாடு கோழிகள், அதே போன்று கடல்வாழ் உயிரினங்கள், இதனுடைய சட்டங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே எவற்றை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக்கி இருக்கிறானோ அந்த ஹராமானவற்றை நாம் உண்டோம் என்று சொன்னால் அல்லது பருகினோம் என்று சொன்னால் நாம் நரகத்திற்கு செல்வோம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உணர்த்தி காட்டுகிறார்கள். அதே போன்று ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்கக்கூடியவன் தான் உண்ணக்கூடிய உணவின் மூலமாக அவனுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது என்று சொன்னால், சக்தி கிடைக்கும் என்று சொன்னால், அவன் ஒரு மனிதன் இயல்பாக வாழ்வதற்கு உணவு என்பது அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. அவன் அந்த உணவை உண்ணும் போது அவன் எப்படிப்பட்ட எண்ணத்தோடு அந்த உணவை உட்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த உணவின் மூலமாக வரக்கூடிய ஆற்றலை கொண்டு நான் அல்லாஹுவை வழிபடுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்ய வேண்டும் என்று என்ன செய்ய வேண்டும், அவனுடைய எண்ணம் இருக்க வேண்டும். அதே போன்று அவன் குடிக்கக்கூடிய அந்த பானம், அதன் மூலமாக என்னுடைய சக்தி அல்லாஹுவை இபாதத் செய்வதற்கு அவருடைய எண்ணம் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவான ஒரு கூலியை கொடுக்கிறான். அதோடு மட்டுமல்லாமல் அவன் செய்யக்கூடிய செயலை வணக்கமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கருதி அதற்குண்டான நன்மையையும் என்ன செய்கிறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகிறான். அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய எல்லா செயல்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை வைத்திருக்கிறான். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சதக்காவாக, தர்மம் செய்ததாக பதிவிடுகிறான். எப்போது என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இடத்தில். நீங்க சாப்பிடும்போது அல்லாஹுவை நினைவு கூறுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அப்பொழுது அந்த செயல் சதக்காவாக உங்களுக்கு எழுதப்படுகிறது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள்.
அதே போன்று நாம் சாப்பிடக்கூடிய நேரத்திலே கைகளை நாம் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது நம்முடைய கை அசுத்தமாக இருக்கிறது அல்லது கை சுத்தப்படுத்த வேண்டிய ஒரு எண்ணம் நமக்கு வருகிறது என்று சொன்னால் அதை நாம் சுத்தப்படுத்தி கொண்டு நம்முடைய உணவுகளை சாப்பிடுவதற்கு கையை பயன்படுத்த வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று நீங்கள் சாப்பிடுவதற்காக அமரக்கூடிய நேரத்திலே அந்த சாப்பாட்டை உண்ணும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பணிவோடு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அமர்ந்து சாப்பிட வேண்டும். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செயல்பாடுகளை பற்றி சஹாபாக்கள் கூறக்கூடிய நேரத்திலே ஃபகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத ஸாலிக லா யஅகுலு முத்தக்கிஅன் யகூல் ஆகுலு கமா யஅகுலுல் அப்த் வ அஜ்லிசு கமா யஜ்லிசுல் அப்த். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையிலே சாப்பிட மாட்டார்கள் என்று சொன்னால் சாய்ந்த நிலையிலே இருந்து என்ன செய்ய மாட்டாங்க, உணவருந்த மாட்டார்கள், குடிவானம் அருந்த மாட்டார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்கள் சாப்பிட்டால் எப்படி ஒரு அடியாரை போன்று ஒரு அடிமையை போன்று என்ன செய்ய வேண்டும், அமர்ந்து பணிவோடு சாப்பிட வேண்டும். ஒரு அடிமை அமர்வதை போன்று நீங்க என்ன செய்ய வேண்டும், அமர்ந்து சாப்பிட வேண்டும். அவ்வாறுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சாப்பிடக்கூடிய உட்காரக்கூடிய முறை இருந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செயல்பாடு நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே நாம் சாப்பிடக்கூடிய நேரத்திலே பணிவோடு எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நம்முடைய பெருமையை காட்டாமல் பணிவாக இருந்து சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில்தான் அல்லாஹ்வினுடைய பரக்கத் இருக்கிறது என்பதை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொன்மொழி நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உண்ணக்கூடிய உணவை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார்கள், குறை காண மாட்டார்கள். இப்போ ஒரு உணவு அவர்களுக்கு கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் விரும்பினால் என்ன செய்வார்கள், அந்த உணவை சாப்பிடுவார்கள். அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த உணவு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த உணவை என்ன செய்திருவாங்க, சாப்பிடாமல் விட்டு விடுவார்கள். அதை என்ன செய்ய மாட்டாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறை கூற மாட்டார்கள். மா ஆபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து இனிஷ்தஹாஹு அகலஹு வ இல்லா தரக்கஹு. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவு கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால் அந்த உணவு விருப்பமான உணவாக இருக்கும் பட்சத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணுவார்கள். இல்லை என்று சொன்னால் அந்த உணவை உண்ணாமல் விட்டு விடுவார்கள், அந்த உணவை குறை காண மாட்டார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நபித்தோழர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடைமுறையாக இருந்திருக்கிறது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடக்கூடிய நேரத்திலே கூட்டாக அமர்ந்து சாப்பிடுங்கள், தனியாக பிரிந்து பிரிந்து சாப்பிடாதீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஃபஜ்தமிஉ அலா தஆமிக்கும், நீங்கள் உங்களுடைய உணவிலே என்ன செய்யுங்க, ஒன்று சேர்ந்து சாப்பிடுங்கள். ஒதுக்குரு இஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நீங்கள் சாப்பிடுங்கள். அலைஹி யுபாரிக் லக்கும் ஃபீ, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த உணவிலே உங்களுக்கு பரக்கத்தை வழங்குவான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப இந்த உணவை நாம் சாப்பிடக்கூடிய நேரத்திலே இத்தகைய நடைமுறைகளை கவனத்திலே கொண்டு நாம் வந்து செய்ய வேண்டும், நம்முடைய உணவை உண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உண்ணக்கூடிய முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த அடிப்படையிலே நம்முடைய உணவை ஹலாலான உணவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய உடலை ஆரோக்கியமாக நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய உணவு நம்முடைய இபாதத்திற்கு உறுதியாக இருக்கிறது என்ற எண்ணத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும் என்ற நல்லுணர்வோடு நாம் இருக்க வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.